நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் வந்து இனிப்பு பூரி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ அதே மாதிரி காரப்பொரி இப்போ நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு அதில் ஃபஸ்ட்டு வந்து மோர் மிளகாயை முதல்ல நல்லா சின்ன சின்ன துண்டாக கிள்ளி அதில் போட்டு வர்றோம். அது கொஞ்சம் வறுபட்ட பிறகு அதுக்கு அடுத்த கருவேப்பிலை போடுறோம். அதில் கருவேப்பிலையை போட்டுட்டு ஜஸ்ட் அந்த பாத்திரத்திலே இது அந்த நிலையை விளக்கி வச்சிங்கன்னா நடுமுதல எண்ணெய் மட்டும் இருக்கும். அந்த எண்ணெயில் இந்த கடுகை கொட்டிடலாம். கடுகு நல்லா வெடிக்கும். மிளகாய்த்தூள், அதில் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இது மூணையும் நல்லா போட்டுடணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண பிறகு இதுக்கப்புறம் தேங்காய் சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதில் நிலக்கடலை, பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்னு சொன்னோம்னாக்கா இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடும். ஏற்கனவே நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் மொறுமொறுப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை சூடாகி இதில் இருக்கிற உப்பு காரம் அதில் ஏறணுங்கிறதால இது எல்லாத்தையும் போட்டு முடித்த பிறகு கடைசியாக அதில் உப்பையும் போட்டுற வேண்டியது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சதுக்கு பிறகு நம்ம வச்சுருக்கிற அவல் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறோம். அதில் ஒரு கால் கிலோ அவலை முதல்ல கொட்டி அதை முதல்ல கிண்டி விடணும். கிண்டி விடும்போது முதல்ல ஒரு மிக்சிங் ஆகிடும். அதுக்கப்புறம் பாக்கி அவலை கொட்டிட்டு அப்படி தேய்ச்ச மாதிரி ஒரு எஃபெக்ட் நம்ம பண்ணியிருப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது மட்டும்தான் அந்த உப்பு காரம் வந்து அந்த அவல் மேலே நல்லா உரசி சாப்பிடும்போது சுவை ஈக்குவலாக. இவ்வளோதாங்க. கொஞ்சம் சூடாற விட்டிங்கனாக்கா நல்ல மொறுமொறுப்பான கரகரப்பான ஒரு காரப்பொரி ரெடிங்க. உங்களால் செய்ய முடியல, உங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னாக்கா நேராக விநாயகர் கேட்டரிங் சர்வீஸ் வாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அவலை பிக் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும்.